தனுசு ராசி நேயர்கள் அப்படின்னு சொன்னாலே மேக்ஸிமம் தனுசு ராசியில் ஒன்று ஆசிரியர்கள் அதிகமாக பார்ப்போம். ஆசிரியர், பேராசிரியர் இவங்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தனுசு ராசிக்கு உரிய அங்கீகாரத்தில் இருப்பாங்க. அப்படி இல்லைன்னா பேங்க் டிபார்ட்மெண்ட்டில் போயிடுவாங்க. இந்த ரெண்டும் வந்து தனுசு ராசிக்கான ஒரு அங்கீகாரத்துக்குரிய விஷயம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இல்லைங்க நான் இந்த அந்த ஃபீல்டே இல்லைங்கன்னா இவங்களுக்கு கீழே ஒரு அஞ்சு பேர் வேலை பார்ப்பாங்க. இவங்க எந்த ஃபீல்டில் இருந்தாலும் இவங்களுக்கு கீழே அஞ்சு பேர் வேலை பார்ப்பாங்க. இருக்கிறதுலே டாப் ஒரு பொசிஷன் போகிறது நம்மளுடைய தனுசு ராசி. ஏன்னா ஒரு நல்ல மாற்றத்தை எதிர்பார்த்து காத்திருந்தாங்க. அந்த மாற்றம் இந்த ராகு கேது பெயர்ச்சிக்கு அப்புறம் ரொம்ப ஒரு நல்ல முன்னேற்றத்தை கொடுக்கும். இவங்களை விட வயது குறைந்தவர்கள், மூ மூத்தவர்கள் எல்லாருமே வந்து இவங்களுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. குடும்ப உறவுல ஒரு நான் இருக்கேன்னு அந்த பாண்டிங்கை கொடுக்க போகிற காலகட்டம் தான் நம்மளுடைய தனுசு ராசி அன்பர்களுக்கு. இதில் தனுசு ராசியில் பெண்கள் யாரெல்லாம் நகை வாங்கணும்னு ஆசைப்படுறீங்க, ரொம்ப நாளாக நகை வாங்கலை, நகை அடகுல இருக்குது, என் நகையை நான் மீட்டுக்கணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி நகையை மீட்டெடுக்கிறது, புதிய நகைகளை வாங்குவது, ஆடம்பர பொருட்களை வாங்கி ஒரு சந்தோஷமான மகிழ்ச்சியான சூழ்நிலையை நோக்கி பயணிக்கக்கூடிய அமைப்பாக இருக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம்.